அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற குமரி மாவட்ட அமைப்பின் சனிக்கிழமை கூடுகை இந்த வாரம் நடைபெற்றது. அதில் நிகழ்த்திய உரையாடலின் சுருக்கம். பரகால பிரபாகரின் புதிய இந்தியா எனும் கோணல் மரம் சுட்டும் கோணல்களும் புதிய என்பதன் பின்னே மறைந்து நிற்கும் இந்து ராஷ்டிர இந்தியாவும். பரகால பிரபாகரின் புதிய இந்தியா எனும் கோணல் மரம் நம்மிடம் ஒரு ஆழமான கேள்வியை எழுப்புகிறது. புதிய இந்தியா உண்மையில் புதியதா, அல்லது மதவாத அடையாள முகமூடி அணிந்த பழைய இந்தியாவா? பரகால பிரபாகர் இந்தியாவின் அரசியல் மனநிலையை கோணல் மரம் என காட்டுகிறார். வெளியே பசுமையாக தோன்றும், ஆனால் வேர்கள் நஞ்சை பரப்புகின்றன. அந்த நஞ்சு மதம், மொழி, அடையாளம் ஆகியவற்றின் ஆபத்தான பிரிவுகள். இந்த மரத்தின் கிளைகள்தான் இன்றைய புதிய இந்தியாவின் கோணல்கள். ஒரு காலத்தில் மக்களின் ஆட்சியாக இருந்த ஜனநாயகம் இன்று பெரும்பான்மை மதத்தின் ஆதிக்க ஆட்சியாக மாறிவிட்டது. வாக்குகள் மத அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன. ஜனநாயகம் உயிரை இழந்து பெரும்பான்மையின் ஆட்சி என்ற கோணலாக மாறியுள்ளது. சுதந்திர இந்தியாவின் முதுகெலும்பு மதச்சார்பின்மை. ஆனால் இன்று மத விழாக்களின் மேடையாக அரசே மாறியுள்ளது. இந்து மதம் அரசியலின் கருவியாகவும் மற்ற மதங்கள் புறக்கணிக்கப்பட்டவைகளாகவும் நிற்கின்றன. இது மத அரசியலின் ஆபத்தான கோணல். இந்தியாவின் பெருமை அதன் பன்மை. ஆனால் ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்ற கோஷம் இன்று மேலோங்குகிறது. இந்தி, இந்து, ஹிந்துஸ்தான் என்ற மூன்றும் இணைந்து பன்மையை சுருக்கி விடுகின்றன. இது கலாச்சார கோணல். வளர்ச்சி இன்று மக்களின் நலனாக அல்ல, அரசியல் விளம்பரப் பொருளாக மாறிவிட்டது. பெரும் நிறுவனங்கள் வளர்கின்றன, ஆனால் விவசாயிகளும் சிறு தொழில் முனைவோர்களும் துவண்டிருக்கிறார்கள். இது பொருளாதார இடைவெளியின் கோணல். ஊடகம் உண்மை குரல் அல்ல, அதிகாரத்தின் குரலாகிவிட்டது. அரசை விமர்சித்தால் தேசவிரோதம் என்ற முத்திரை குத்தப்படுகிறது. உண்மை மறைக்கப்பட்டு விளம்பரம் உண்மை என காட்சிப்படுத்தப்படுகிறது. இது தகவல் கோணல். புதிய கல்விக் கொள்கைகள் மத அடிப்படையிலான பாடங்களை ஊக்குவிக்கின்றன.
அறிவியல் சிந்தனை மங்குகிறது, புராணம் பாடமாகிறது. அறிவியலுக்கு புறம்பானவை மேம்பட்ட அறிவியலாக, உலகின் ஆகப்பெரிய அறிவியலாக கட்டமைக்கப்படுகிறது. இதுவே அறிவு கோணல். தேசபக்தி என்பது நாட்டையும் மக்களையும் நேசிப்பது. ஆனால் இன்று அது அரசை விமர்சிக்காதிருப்பது என உருமாற்றப்பட்டுள்ளது. இது ஒரு பயம், கட்டாய நம்பிக்கை, சிந்தனை அல்ல, ஒரு கட்டளையாக மாற்றப்பட்டுவிட்டது. புதிய இந்தியா சமத்துவம் என கூறினாலும் பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையினர் இன்னும் ஒதுக்கப்படுகின்றனர், ஒடுக்கப்படுகின்றனர். சமத்துவம் வெற்று சொல்லாகவே உள்ளது. புரட்சிகர சிந்தனைகள் மங்குகின்றன. புராணங்கள் வரலாறாகவும் வரலாறு கற்பனைகளாகவும் மாறுகின்றன. இது அறிவை மங்கச் செய்யும் சிந்தனை கோணல். இன்றைய அரசியல் வெறும் ஆட்சி அல்ல, மக்களின் மனநிலையை கைப்பற்றி ஆளும் கலை. மக்கள் தாமாகவே அதிகாரத்தின் மொழியில் பேசத் தொடங்குகிறார்கள். இதுவே கோணல் மரத்தின் மிக ஆழமான வேராகிறது. பாஜக புதிய இந்தியா எனும் கோஷத்தை கூறும்போது அது உண்மையில் நவீன இந்தியாவை அல்ல, பழைய இந்தியாவை மீண்டும் உருவாக்க முயல்கிறது. அதன் மூன்று கால்கள் இந்து, இந்தி, ஹிந்துஸ்தான். இது ஒரு மத, மொழி, இன அடையாள அரசியல். பன்மையை சுருக்கி ஒருமையை நிறுவும் திட்டம் அதுவே இந்து ராஷ்டிரா. இன்றைய அரசியல் ஒரு கொள்கையின் மீதல்ல, ஒரு நபரின் பிம்பத்தின் மீது இயங்குகிறது. மோடி அரசு என்பது இன்று ஒரு அமைப்பு அல்ல, ஒரு நபரின் முகம். மோடி ஒரு இரட்சகர், தேசத் தலைவர், வீரர் என்ற பிம்பம் உருவாக்க பிம்பமாக உருவாக்கப்படுகிறார். இந்த பிம்பம் மக்கள் நல கேள்விகளை மறைக்கிறது. மக்கள் தங்கள் பிரச்சனைகளை சிந்திக்காமல் அவரை நம்புவதிலேயே நாட்டுப்பற்றை காணச் செய்கிறது என்று பரகால பிரபாகர் குறிப்பிடுகிறார். மக்கள் பங்கேற்கும் அரசியலாக இல்லாமல் மக்களை பார்வை பார்வையாளர்களாக மாற்றும் அரசியலாக மாறுகிறது. ஜனநாயகம் மக்களுக்காக என்பதிலிருந்து ஒருவருக்காக என மாறுகிறது. புதிய இந்தியா எனும் கோணல் மரம் பசுமையாக இருக்கலாம், ஆனால் அதன் வேர்களான ஜனநாயகம், மதச்சார்பின்மை, பன்மைத்தன்மை, அறிவியல் சிந்தனை ஆகியன உலர்ந்தால் அந்த மரம் பசுமையை இழக்கும். நாம் பசுமையை விரும்புகிறோம் என்றால் அந்த வேர்களை நீரோட்டி நீரூட்டி உயிர்ப்பிக்க வேண்டும் என்று பரகால பிரபாகர் எச்சரிக்கிறார்.
புதிய இந்தியா என்ற பெயரில் பழைய அடக்குமுறைகளே நம்மை சுற்றி வருகின்றன. அந்த அடக்குமுறைகளை நாமே புதியது என நம்பிவிடக்கூடாது. பாஜக, ஆர்எஸ்எஸ் கூவி அழைக்கிறது, புதிய இந்தியாவிற்குள் வருக. ஆனால் நுழைவதற்கு முன் உங்கள் ஜனநாயக சிந்தனைகளையும் குடியுரிமை சார்ந்த கருத்துகளையும் கதவுக்கு வெளியே கழற்றி வையுங்கள். இவை வெறும் வரிகளல்ல, ஒரு எச்சரிக்கை. வணக்கம்.